Sorry. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகர்மாயுள்ள ஏகவல்ல இறைவனை புகழ்ந்து போற்றிய வண்ணமாக முப்பெரும் கோரிக்கைகளை முன்னிறுத்தி கொங்கு மண்டலத்தில் நடத்தப்படுகிற இந்த மாநாட்டினுடைய தலைவர் அவர்களே, இங்கே எனக்கு முன்பாகவும் பின்பாகவும் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற பல்வேறுபட்ட இயக்கங்களினுடைய பெருந்தகைகளே, வருகை தந்திருக்கிற தாய்மார்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மூன்று கோரிக்கைகளை முன்னிறுத்தி கல்வியை மாநில பட்டியலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு முன்னால் இருந்ததை போல் மாற்ற வேண்டும் என்றும், கொங்கு மண்டலத்தில் அழிந்து வரும் தொழில் வளத்தை பாதுகாத்திடவும், தமிழக தனியார் வேலை வாய்ப்பில் தமிழருக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வேலையை உறுதி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த கொங்கு மண்டல மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் இந்த மாநாடு ஏன் திருப்பூர் நகரத்திற்குள்ளே அமையவில்லை என்பதை வேதனையோடு குறிப்பிட்டார்கள். திருப்பூரில் பனியன் மற்றும் பின்னலாடை தொழிலுடைய மூலகர்த்தாவாக எம் ஜி குலாம் காதர் சாஹிப் அவர்கள் இருந்து அந்த தொழிலை இங்கே தொடங்கியதையெல்லாம் இங்கே சுட்டி காட்டினார்கள். அப்பொழுது இன்றைக்கு இது ஒரு டாலர் சிட்டி என்று சொல்லப்படுகிற அளவிற்கு இந்த நகரம் உயர்ந்திருப்பதற்குரிய காரணம் அன்றைக்கு எம் ஜி குலாம் காதர் அவர்களிடத்திலே இருந்திருக்கிறது. அவருடைய சகோதரர் சர்தார் அவர்களையும் இணைத்துக் கொண்டு பேபி நிட்டிங் என்கிற கம்பெனியை காதர்பேட்டையிலே ஆரம்பித்த காரணத்தாலே தான் இன்றைக்கு அது காதர்பேட்டையாக இருக்கிறது. இதை உருவாக்கியவர்கள் உரிமை கோருவார்களோ என்கிற அச்சத்தால் தான் உங்களுக்கு திருப்பூருக்குள் உள்ளே அனுமதி இல்லையோ?
இது மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய கடைசி மன்னன் பகதூர் ஷா, அவன் எங்கே மரணித்தான்? இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக, இந்த நாட்டினுடைய சுதந்திர வேட்கைக்காக பாடுபட்டவன் பகதூர் ஷா. அவனுக்கு காலை உணவை கேட்கிற நேரத்திலே மூடிய தட்டிலே கொண்டு வந்து தருகிறார்கள். அவனுடைய புதல்வர்களுடைய தலை இருந்தது. இது கற்பனை புராணம் அல்ல, வரலாறு. அந்த பகதூர் ஷா ரெங்கூனிலே அடங்கியிருக்கிறான். ஏனென்றால் இந்த நாட்டில் முஸ்லிம்களினுடைய நிலை எதுவாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு நான் சொல்லியாக வேண்டும் என்கிற சூழலில் இருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு இருபத்தி மூணாம் தேதி பத்திரிகைகளிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. குஜராத்திலே இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் முகமது அமீன் என்பவனுக்கு ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறார்கள். ஆயுள் தண்டனை மட்டுமல்ல, ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்று விதித்திருக்கிறார்கள். என்ன காரணம்? அவன் மகாராஷ்டிராவிற்கு, குஜராத்திலே இருந்து மகாராஷ்டிரா மாலேகானுக்கு பசுக்களை கடத்தி சென்றான். பசுக்களை காசு கொடுத்து வாங்கி சென்றவனை கடத்தி சென்றான் என்று சொல்லிவிட்டு அந்த குஜராத்திலே உள்ள நீதிபதி சொல்கிறார், பசுவை கடத்துவது எவ்வளவு பாதகர செயல் என்று தெரியுமா? ஆகவேதான் இந்த கடத்தியவருக்கு ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். அவலம் பொருந்திய ஒரு இடத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்க்கிறோம். அதை சொல்வதற்கு கூட இங்கே சில பேர் தயக்கமடைகிறார்களோ என்னமோ தெரியவில்லை. இன்றைக்கு நான் தனியரசு போகும் பொழுது கூட கேட்டேன், எங்கே போனாலும் சிறைவாசிகளை பற்றி பேசுகிற நீங்கள் இங்கே ஏன் அதை பற்றி பேசவில்லை என்று கேட்டேன். மூன்று தானே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், ஆகவேதான் அதை பற்றி நான் பேசவில்லை என்று சொன்னார். நான் இன்றைக்கு கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் என்ன சொன்னார்கள், என்ன உத்தரவாதம் தந்தார்கள்? சிறையிலே இருக்கிற பத்து வருடங்களுக்கு மேல இருக்கிறவர்களை அது யாராக இருந்தாலும் விடுவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கிற நேரத்திலே எங்கே ஆட்சிக்கு வரவிடுங்கள், அதற்கு பிறகு நான் செய்து தருகிறேன் என்று தளபதி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா? ஆனால் இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? இங்கே சிறைவாசிகளுடைய முஸ்லீம் சிறைவாசிகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டிருப்பது என்பதை நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். இரண்டாயிரத்தி இரண்டில் சர்தார் என்கிறவர் கொல்லப்படுகிறார். அந்த சர்தார் என்பவரை கொள்ளுகிறவர்கள் யார்? அவர்களை இருவர் கொள்ளுகிறார்கள். ஒருவர், அவருடைய பெயர் கணேசன்.
அவருடைய அவருடைய பெயர் கண்ணன், இன்னொருவருடைய பெயர் சசிகுமார். இந்த இருவரையும் எடப்பாடி ஆட்சியிலே கூட இரண்டாயிரத்தி ரெண்டிலே பத்து ஆண்டுகள் கழிந்த பிறகு கூட விடவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய முஸ்லிம்களுடைய பாதுகாவலர், முஸ்லிம்களுக்கு இவரை விட்டால் வேற ஆள் இல்லை என்று சொல்லப்படுகிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு கண்ணன் என்பவரை ஜிஓ எண்ணூத்தி பதினாறு முப்பத்தி ஒன்னு பத்து இருபத்தி ரெண்டு அன்றிலே, சசிகுமார் ஜிஓ எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்னு பத்து இருபத்தி ரெண்டிலே விடுவித்திருக்கிறார்கள். அதே தகுதியில் உள்ள, நான் கேட்பது என்னவென்றால், அதே தகுதியில் உள்ள இருபத்தி ஒரு பேர், மொத்தம் முப்பத்தி எட்டில் இருபத்தி ஒரு முஸ்லிம்கள் சிறையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இவர்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. வலதுசாரிகளை, வலதுசாரி சிந்தனை உள்ள அந்த இருவரும் இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதுதான் இன்றைக்கு நமக்கு தருகிற நீதியும் நேர்மையுமாக இருக்கிறது. ரெண்டு நாட்களுக்கு முன்னாலே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவிற்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்காக சில விவரங்களை தருகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவதற்காக கொலைகார ஒரு படையை தயார் செய்திருக்கிறார்கள். மானம் கெட்டவர்களே, அவர்களுக்கு மூளை உள்ளவர்கள் அல்லவா? இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று அவசரப்படுவார்களா? டேய், நீ சொன்னால் காங்கிரஸ்காரர்கள் காமராஜர் ஆட்சி கொண்டு வரலாம் என்று சொல்லுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் ஸ்ரீராமருடைய ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். இந்துத்துவாவை ஆட்சி கட்டிலே அமர்த்துவோம் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி சொல்லுகிற நேரத்திலே இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிற உரிமை எங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? இதற்கெல்லாம் கைது செய்தால் பயந்து ஓடுகிற கூட்டம் அல்ல நாங்கள் என்பதை இந்த கயவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது தடைக்கு பிறகு இவர்களுக்கு எவிடன்ஸ் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால், ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்றால், ஒரு இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் என்றால் முதலிலே எவிடன்ஸ், சாட்சிகள், சான்றுகள் வேண்டும். இன்னைக்கு சாட்சிகளும் சான்றுகளும் இல்லாமல் இன்றைக்கு என்ஐஏ பல இளைஞர்களை அழைத்து, உன்னுடைய குழந்தைகளை நல்ல படிப்பு படிப்பதற்கு நாங்கள் பண உதவி செய்கிறோம், நாங்கள் உனக்கு தொழில் செய்வதற்கு நாங்கள் பணம் தருகிறோம், நீ கஷ்டப்படுகிறாய், நீ பிபிஐ ஐபி அதாவது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவிற்கு எதிராக வாக்குமூலம் தா போதும் என்று சொல்லுகிற ஒரு நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அதிராம்பட்டினத்திலே ஒருவன் இளைஞன், அவன் அவனுடைய ஸ்டேட்டஸ போடுகிறான், நான் சஹீதாகிவிட்டால் துவா செய்யுங்கள். அவன் கைது செய்யப்படுகிறான். திருச்சியிலே நான் மரணித்து விட்டால் பிரார்த்தனை செய்யுங்கள், அதை ஒருத்தர் லைக் செய்கிறான். இருவரும் கைது செய்யப்படுகிறார்கள். எங்கே? திராவிட மாடல் ஆட்சியிலே. இது பிஜேபி ஆட்சியிலே அல்ல. நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு முஸ்லிமும் அவன் கேட்பது யா அல்லாஹ் எங்களை சஹீதாக்குறாய் என்று கேட்கிற விழாவாகத்தான் ஒருவன் முஸ்லிம் இருக்க முடியும். எங்கள் பழனி பாபா சஹீதாக்கப்பட்டார். சஹீதுனா என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கு? சஹீதுனா ஒருத்தர் கொள்வதல்ல, அவன் கொலையாவது. அவன் அவர்களாலே கயவர்களாலே கொலை ஆனால் அதுதான் சஹீத். பழனி பாபா அவர்கள் சஹீதாக்கப்பட்டார்கள். இதுதான் இன்றைக்கு இந்த நாட்டிலே பார்த்தீர்கள் என்றால், உமர் காலித் என்கிற ஒரு இளைஞன், அவன் ஜேஎன்யூவிலே படித்துக் கொண்டிருந்தான். அவன் இன்றைக்கு அவனுடைய சகோதரியுடைய திருமணத்திற்காக பரோலிலே வந்திருக்கிறான். அவன் செய்த பெரிய குற்றச்சாட்டு என்ன? குண்டு வைத்தானா? அவன் பேசினான் என்பதுதான் அவன் மீது உள்ள குற்றச்சாட்டு. அது மட்டுமல்ல, சர்ஜில் இமாம் என்கக்கூடிய ஒரு இளைஞன், சர்ஜில் இமாம் என்கிற பீகாரை சேர்ந்த ஒரு இளைஞன் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கிறான். அவன் இதுவரை அவனுக்கு பிணை தரவில்லை. அவன் அவன் ஐஐடியிலே படித்தவன், ஐஐடியிலே முதுநிலை படிப்பையும் முடித்தவன், ஜேஎன்யூவிலே முதுநிலை படிப்பை படித்துவிட்டு ஆராய்ச்சி மாணவனாக அவன் அங்கே படித்துக் கொண்டிருந்த நேரத்திலே தான் சிஏ வருகிறது. சிஏஏ போராட்டத்திற்காக அவன் குரல் கொடுக்கிறான். அப்படி குரல் கொடுத்த அவனை ஐந்து மாநிலங்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அவன் கைது செய்யப்பட்டு இதுவரை அவன் சிறையிலே இருக்கிறான். என்ன பேசுகிறான்? சிஏஏ என்றால் என்ன? ஒரு வரலாற்று மாணவன், ஒரு வரலாற்று மாணவன் எதை பேசுவான்? வரலாற்று சான்றுகளை தருகிறான். அப்படி வரலாற்று சான்றுகளை தந்தது மட்டுமல்ல, அதை மக்களிடத்திலே சொல்லுகிறார் என்கிற காரணத்தாலே அவன் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்ட பிறகு நடந்த டெல்லி கலவரத்திலே இவன் மூளையாக இருந்தார் என்று அவன் மீது வீண்பழி சுமத்தி இருக்கிறார்கள். எவ்வாறு மரியாதைக்குரிய டாக்டர் ஜாகிர் நாயக்கை அவர் பங்களாதேசிலே குண்டு வைப்பதற்கும் ஏனைய பகுதியிலே குண்டு வைப்பதற்கும் அவருடைய பேச்சுக்கள் தான் காரணம் என்று சொல்லி அவருடைய சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கு பறிமுதல் செய்து அவர் இன்றைக்கு மலேசியா நாட்டினுடைய குடிமகனாக மாறி இருக்கிற ஒரு சூழலை பார்க்கிறோம். அவர் மீது இவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? இஸ்லாத்தை பற்றி போதிய அறிவியல் விடயங்களோடு அவர் இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்லுகிறார். அது அறிவுடையவர்களுக்கு அது ஏற்புடையதாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்டவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்தால் அந்த பிரச்சாரம் என்பது நமக்கு பாதகமாக இருக்கும் என்பதாலே அவர் தேடப்படுகிற குற்றவாளியாக அறிவிக்கப்படுகிறார். நீதிமன்றம் சொல்கிறது, இவரை போன்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், இவர் மீது அப்படி ஒரு பாதகரமான குற்றச்சாட்டுகள் இல்லை, ஆனால் இவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எவ்வாறு சொல்லுவார்கள் என்கிற கேள்வியை நீதிமன்றம் எழுப்புகிறது. ஆனால் அதற்கு விடயங்களை சொல்லுகிற தகுதியும் திராணியும் இன்றைக்கு இவரிடத்திலே இல்லை. அன்பு சகோதரர்களே, நான்கைந்து நாடுகளாக உலகத்தினுடைய பல பக்கங்களிலே இருந்து எதிர்ப்பு குரல், ஐயோ மோடியை எப்படி சொல்லலாமா, அவர் எப்படிப்பட்டவர், ஒரு நாட்டினுடைய பிரதமர், அவரை இரண்டாயிரத்தி ரெண்டினுடைய குற்றவாளியாக, இரண்டாயிரத்தி ரெண்டினுடைய கொலைகாரர்களுடைய தலைவராக, இரண்டாயிரத்தி ரெண்டிலே கற்பழித்தவர்களுடைய தலைவராக, இரண்டாயிரத்தி ரெண்டிலே மாபாதகம் செய்தவருடைய தலைவராக பிபிசி நிறுத்தியிருக்கிறது. இது கூடுமா, இது பொருந்துமா என்றெல்லாம் இன்றைக்கு பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன நடந்தது குஜராத்திலே? கொல்லப்பட்ட முஸ்லிம்களுடைய கதாநாயகன் யார்? யார்? மோடியும் அமித்ஷாவை தவிர வேறு யார் இருந்தார்கள்? ஆனால் இந்த உண்மையை சொன்னால் அவர்களுக்கு வலிக்கிறது. இப்பொழுது என்ன, புத்தர்களாக சமணபுர துறவிகளாக தங்களை காட்டிக் கொள்ளுகிறவர்களாக இருப்பதாலே இந்த நேரத்தில் பிபிசி இதை போன்ற ஒரு செய்தியை போடுகிறது. இதை கூட இன்றைக்கு நம்முடைய தலைவர்களும் இளைஞர்களும் மக்களிடத்திலே எடுத்துச் செல்வது இல்லை. என்ன அச்சம், என்ன பயம் என்று தெரியவில்லை. ஒரு முஸ்லீம் ஒரு முறைதான் மரணிப்பான் என்பதை முஸ்லிம்களே உணர்ந்து கொள்ளுங்கள். முஸ்லிம்களே, நாம் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், அநீதிக்கு எதிராக நம்முடைய செயல்பாடுகளை அமைக்க வேண்டும். இரண்டு பேர் அங்கே சிறையிலே இருந்து விடுவிக்கப்படுகிற நேரத்திலே என் சகோதரன் இருபத்தி ஒரு பேர் சிறைகள் இருப்பதை அனுமதிக்க கூடாது. இன்றைக்கு தேர்தல் வருகிற நேரத்திலே நம்மிடத்திலே வருவார்கள், நாங்கள் தான் உங்களுடைய பாதுகாவலர்கள், நாங்கள் தான் உங்களுடைய நேசர்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அவர்களுடைய செயல்பாடு என்பது இந்துத்துவாவை, வலதுசாரிகளை திருப்திப்படுத்துகிற முகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தி ஆக வேண்டும் என்பதை நான் கோடிட்டு காட்டி, சர்ஜில் இமாம் உமர் காலித், இன்னும் பிற அறிஞர்களெல்லாம் இன்றைக்கு சிறையிலே கொத்தடியிலே அடைக்கப்பட்டு கேள்வி கேட்பார் என்று அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றங்களுடைய தீர்ப்புக்கு நாம் பார்த்தோம். பாபர் மசூதி தீர்ப்புக்கு பிறகு நல்ல மனிதர் ரஞ்சன் கோகா என்கிற ஒரு அயோக்கியன் மூலமாக பாபர் மசூதி திருடப்பட்டு இன்றைக்கு அங்கே வேறு ஒரு ஆலயம் கட்டப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னும் எத்தனை காலங்கள் நாம் பார்ப்பது என்பதை நாம் உணராமல் இருக்கிறோம். ஆட்சியாளர்கள் இவர்கள் நம்மை காப்போம் என்று சொல்லுகிறவர்களும் நம்மை அழித்து ஒழிக்க நினைக்கிறார்கள். இவைகளிலே இருந்து விடுபட வேண்டும் என்றால் நாமெல்லாம் இறையச்சம் உடையவர்களாக, தக்குவாதாரிகளாக, இஸ்லாத்தை ஏனைய மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறவர்களாக, போதிக்கிறவர்களாக நாம் மாறினால் அதற்கு மட்டும்தான் இங்கே தீர்வு காண முடியும் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆக்கிரிதமானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நன்றி. சமூகம் சந்திக்கும் அவல நிலைகளை தனது கனத்த குரலில் கண்முன்னே நிறுத்தி காட்டிய ஜனாப் ஹைதர் அலி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக தீர்மானம் வாசிக்க.